Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம பலாப்பழ பாயசம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாகர்கோவிலில் நாங்கள் இந்த பலாப்பழத்தை சக்கப்பழம் தான் சொல்லுவோம். கேரளாவிலையும் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. நாகர்கோவிலில் பேசுகிற மோஸ்ட் ஆஃப் the words பார்த்திங்கன்னா கேரளா ஸ்லாங்கோட ஒத்து வர்றது மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஃப்ரூட்ஸ்னு பார்த்தா கிரேப்ஸுக்கு அப்புறம் இந்த ஜாக் ஃப்ரூட் தான். எனக்கும் இந்த பலாப்பழம் ரொம்பவே பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு பலாப்பழம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு பலாப்பழத்தில் உள்ள சீடு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பலாப்பழம் நறுக்கும் போதும் சரி சாப்பிடும்போதும் சரி ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம கைகள்லையும் எதை வச்சு கட் பண்ணுறோமோ அந்த கத்தி அல்லது அரவாமனையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு நம்ம கட் பண்ணால் சுத்தமாக அதில் உள்ள பிசின் எதுவுமே ஒட்டாது. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கீ போட்டுக்கலாம். இப்போ கீயில் நம்ம நறுக்கி வச்சிருந்த பலாப்பழத்தை சேர்த்துக்கலாம். பலாப்பழத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். பலாப்பழம் நல்லா வதங்கி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். போதும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம நல்லா வதக்கிட்டோம், அதனால சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிட்டா வத்துறதுக்கு டைம் ஆகும். பலாப்பழமும் நல்லா வெந்து தண்ணியும் சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நார்மல் வெல்லம் போடாமல் அச்சு வெல்லம் போட்டு தான் பண்ணுறேன். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வறண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பலாப்பழத்தில் உள்ள தண்ணி வற்றி நல்லா வறண்டு வந்துடுச்சு. போதும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணி இதை தனியாக வச்சிடலாம். இந்த பலாப்பழ சக்கா வரட்டியை இப்படியே சாப்பிடலாம். நான் அந்த வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். தனி பலாப்பழத்தை போட்டு பாயசம் பண்ணுறதுக்கு பலாப்பழம் நிறைய வேணும். பட் என்கிட்ட வீட்டில் கம்மியாக தான் இருக்குது, எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். அதனால நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு கூட போட்டு இந்த பலாப்பழ பாயசம் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாசிப்பருப்பு கொஞ்சம் சிவந்து வர்றது வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்போனாலும் பாசிப்பருப்பு பாயசம் பண்ணும்போது பாசிப்பருப்பு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டால் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்த பருப்பை ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுக்கணும். நான் இன்றைக்கி பாசிப்பருப்பை குக்கரில் டைரெக்டாக போட்டு வேக வைக்காமல் இந்த பவுலில் போட்டே வேக வைக்க போகிறேன். இதனால் நமக்கு கேஸும் சேவ் ஆகும், டைமும் மிச்சம் ஆகும். இந்த பருப்பு கூடயே ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே ஜவ்வரிசி ஆட் பண்ணும்போது அதையும் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு தான் ஆட் பண்ணுவேன். ஏன்னா ஜவ்வரிசியில் நிறைய தூசி இருக்கும். நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் போட வேண்டாம். இப்போ குக்கரில் 4-5 விசில் விட்டு நல்லா குழைய வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த பலாப்பழ பாயசத்துக்கு பருப்பு கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா குழைய வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சில சமயம் துண்டு எதாக இருந்தாலும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். பருப்பை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அது ஒரு பேனில் மாற்றிக்கலாம். இது கூடவே நமக்கு பாயசத்துக்கு தேவையான அளவு சர்க்கரை வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அச்சு வெல்லம் வச்சு தான் பண்ணுறேன். இந்த அச்சு வெல்லத்தில் பார்த்திங்கன்னா கல் மண் எதுவுமே இருக்காது. ஸோ பாகு எடுத்து தான் ஊற்றணும்னு இல்லை, இப்படியே டைரெக்டாக போட்டு பண்ணிடலாம். நம்ம போட்ட அச்சு வெல்லம் நல்லா கரைஞ்சி பருப்போடு சேர்ந்து வறண்டு வரணும். அது வரைக்கும் இடையிடையே கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ பருப்பும் அச்சு வெல்லமும் சேர்ந்து நல்லா வறண்டு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு பால் பிழிஞ்சு வைக்கல, ஒரே பால் தான், அதுவும் கட்டியாக பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கிடுறேன். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பாயசம் தண்ணி விடும். ஸோ வத்துறது வரையும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது கூடயே கொஞ்சம் வாசத்துக்கு ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பலாப்பழத்துக்கும் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கொஞ்சமாக ஒரு பிஞ்சு போல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றுற தேங்காய் பால் கொஞ்சம் வற்றி கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வரட்டி வச்சுருக்கிற பலாப்பழத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வரட்டி வச்சுருக்க பலாப்பழத்தை கூட இந்த பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பை பலாப்பழத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் வச்சு கூட கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். பாயசம் இந்த மாதிரி நல்லா கொதித்து வறண்டு ஒன்றுக்கு பாதியாக வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் நெய் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ கொஞ்சம் தாராளமாகவே நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 to 3 minutes கொதிக்க விட்டுக்கலாம். 2 மினிட்ஸ்லேயே நெய் இப்படி படர்ந்து வரும். ஸோ இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். வேறு எந்த பாயசத்துக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த பலாப்பழ பாயசத்துக்கு உண்டு. ஏன்னா டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த பலாப்பழம் வரட்டி வச்சு நான் இலை அதாவது இலை பணியாரமும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலாப்பழம் மாதிரியே ஏத்தம்பழம், அதாவது நேந்திரம்பழத்தையும் இதே மாதிரி வரட்டி பருப்பு கூட போட்டு பாயாசம் பண்ணலாம். அதுவும் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்ற பாயாசம் மாதிரி இல்லாமல் இந்த பலாப்பழ பாயாசம் சீசனில் மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும். ஸோ சீசனில் நீங்களும் பலாப்பழம் வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதே மாதிரி வேறையும் நிறைய யூனிக்கான நாகர்கோவில் ஸ்பெஷல் டிஷ்ஷும் ஸ்நாக்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.